எல்லோருக்கும் வணக்கம். சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ நான் சாப்பிட்ற சாப்பாடு இன்றைக்கி மட்டும் இல்லை, கடந்த 21 வருஷமாக நான் மட்டும் இல்லை, என் குடும்பம் கூட 3 வேளை சாப்பாடு வந்து நிம்மதியாக சாப்பிட்றேன். நானும் பல பேருக்கு சாப்பாடு போடுற ஒரு தெம்பு கொடுத்த ஒரு விஷயம் அது நீங்கள் தான். நீங்கள் கொடுத்த அந்த அன்பு, நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவு, நீங்கள் கொடுத்த அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ். இன்னைக்கு இன்றைய தேதி வந்து செப்டம்பர் 10, 21 வருஷம் ஆயிருக்கு நான் நடிகனாக வந்து. செல்லமே 2004 ரிலீஸ் ஆகி தொடங்கி 35வது படம் மகுடம்ல நடிச்சிட்ருக்கேன். அஃப்கோர்ஸ் ஒரு உதவி இயக்குனராக வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன். பாதை மாற்றி கொடுத்தது என் குருநாதர் அர்ஜுன் சார், அப்பா திரு GK Reddy அவர்கள், அப்புறம் Loyola college father Rajanayagam. இவங்க எல்லாரும் என்னை ஊக்கப்படுத்தி நீ நடிகன் ஆகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை எனக்குள்ளே கொடுத்து நான் கூத்துப்பட்டில் சேர்ந்து அதுக்கப்புறம் பிறகு செல்லமே வாய்ப்பு கிடைச்சி இன்னைக்கு 21 வருஷம் முடிஞ்சு 35வது படம் நான் மகுடம் திரைப்படத்தில் நடிக்கிறேன். நான் ஒரு நன்றின்னு சொல்லி நான் வந்து இது முடிச்சு வேணான்னு பார்க்குறேன். ஏன்னா எத்தனையோ பேருக்கு நன்றி சொல்லணும். தயாரிப்பாளர்கள், என்னோட இயக்குநர்கள், என்னோட இசை அமைப்பாளர்கள், லிரிசிஸ்ட், அப்புறம் எல்லோரும் கூட நடித்த நடிகர்கள், நடிகைகள், எல்லா டெக்னீஷியன்ஸ், எல்லா ஒர்க்கர்ஸ், எல்லோருக்கும் நான் நன்றி. நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லா படமும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தது என்னோட விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள், அஃப்கோர்ஸ் தியேட்டர் ஆப்ரேட்டர்ஸ், எல்லோருக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் தாண்டி கடவுளோட குழந்தைகள் நான் சொல்வேன், என்னோட ரசிகர்கள், நீங்கள் பொதுமக்கள், நீங்கள் வந்து எத்தனையோ ஹீரோக்கள் படங்கள் இருக்கும்போது நீங்கள் இந்த ஹீரோவோட படம், விஷாலோட படம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திரையரங்கத்துக்கு போய் டிக்கெட் வாங்கி நீங்கள் வந்து படம் பார்த்து ரசித்து நீங்கள் வந்து படம், சில படங்கள் நல்லா இல்லை, சில படங்கள் நல்லா இருந்திருக்கு இத்தனை வருஷத்தில், 21 வருஷத்தில். ஆனாலும் சோர்வடையாமல் நான் வந்து மேற்கொண்டு படங்கள் பண்ணிட்டு இருக்கிறது காரணம் வந்து நீங்கள் கொடுத்த அந்த ஊக்கம், நீங்கள் கொடுக்குற அந்த அந்த குரல் தான். இந்த சாப்பாடுக்கு வந்து வழிகாட்டின இந்த இந்த தெய்வங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பயணம் வந்து என்னோட வெற்றி இல்லை, இது நம்மளோட வெற்றி. உங்களை என்டர்டெயின் பண்ணுறது தவிர்த்து எனக்கு வேற எந்த வேலையும் இல்லை. நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு டிக்கெட்டுக்கான காசோலையை வச்சு நான் ஏதோ திரும்ப வந்து இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணுன்ற உணர்வில் இப்போ கடந்த 11 வருஷம் 12 வருஷமாக வந்து அம்மா பேரில் தேவி அறக்கட்டளை மூலிமா நிறைய ஏழை பெண் பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் கொடுக்குறோம். அது முக்கியமான ஒரு விஷயம். அது பெருசாக வந்து இப்போ பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்க பெரிய அளவில் சாதிச்சு ஒரு பெரிய ஸ்தானத்தில் இருக்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது கேட்கும்போது. இந்த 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 ஒரு முயற்சி வந்து உங்களால் தான், நம்மளால தான். ஸோ இந்த வெற்றி வந்து வெற்றியோடு உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா இது நம்மளோட வெற்றின்னு நான் சொல்வேன். மீடியா நண்பர்களுக்கு வந்து நான் மறக்கவே மாட்டேன். ஒரு புதுமுக நடிகனா என்னை எப்படி பார்த்தீங்களோ இன்றைய வரைக்கும் என்னை அதே அன்போடு அரவணைப்போடு எல்லாரும் என்னை வந்து பாராட்டினது. எனக்கு media, all forms of media, பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் திசை மாறி போகும்போது என்னை திசை திருப்பி என்னை கரெக்டான பாதையில் கொண்டு போகிறதுக்கு ஒரு உதாரணமாக இருந்தீங்க, ஆசிரியர் மாதிரி. So I take this opportunity, thank you so so much. என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் நான் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you, God bless.